அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய மந்திரம் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ஒருத்தரை ரொம்ப எளிமையாக வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வசிய முறை. மிகவும் வேகமாக வேலை செய்யக்கூடியது, உடனடி பலன் தரக்கூடியது, அற்புதமான ஒரு வசிய முறை, ரொம்ப எளிதானது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை நீங்கள் பயன்படுத்தி ஒருவரை ரொம்ப எளிதாக நீங்கள் வசியம் செய்து கொள்ளலாம். பேர் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் கூட உங்களுக்கு தேவையில்லை. Photo, passport size photo hard copy இருந்தால் போதும். அப்படி இல்லைனாக்கா மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். அவங்களுடைய முகம் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். மேலே பார்க்குற மாதிரியோ சைடில் பார்க்குற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்து நீங்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்தினா பலன் தராது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ண ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு உரிய நாள், உரிய நேரம், உரிய இடம்லாம் எதுவும் கிடையாது. மொபைலில் ஃபோட்டோ இருந்தால் போதும். இப்போ கூட நீங்கள் பண்ணலாம். நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 99 முறை ஜபம் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த முறை எனக்கு வெற்றியே தர வேண்டும், என் பக்கம் நியாயம் இருக்கிறது, இதற்குண்டான வெற்றியை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவருடைய நாமத்தை, அந்த மந்திரத்தை நீங்கள் 99 முறை சொல்லி மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். இப்படி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக மனம் மாறி உங்களிடம் வந்து சேருவது உறுதி. நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, காதலன் காதலி, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு மந்திரம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த மந்திரம் தான் யா வதுது யா ஜப்பாரு. 99 முறை ஜபம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விடணும். நாங்கள் சொல்கிற அந்த கண்டிஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து 3 நாட்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.